அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வருகின்ற டிசம்பர் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளன்று புதிய இலக்கண வகுப்பு ஒன்றை தொடங்க இருக்கின்றேன். கடந்த ஜூன் மாதம் முதல் இந்த நவம்பர் மாதம் வரை இருக்கக்கூடிய பாடத்திட்டம் அனைத்தையும் முடித்துவிட்டேன். இப்பொழுது மீண்டும் ஒரு புதிய இலக்கண வகுப்பு ஒன்றை தொடங்க இருக்கின்றேன். இந்த வகுப்பானது டிசம்பர் ஆறாம் தேதி முதல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து வகுப்பில் பங்கேற்பவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படும். இந்த வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே. வெளிநாடு என்றால் ரூபாய் எண்ணூறு. ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் இரவு எட்டு ஐம்பத்தைந்து மணி முதல் பத்தே கால் மணி வரை இந்த வகுப்பானது நடைபெறும். கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற வகுப்பினுடைய பாடத்திட்டங்கள் இதோ இருக்கிறது. இந்த பாடத்திட்டம் அனைத்தையும் இந்த நவம்பர் மாதத்தோடு முடித்து விட்டேன். புதிய இலக்கண வகுப்பு வருகின்ற டிசம்பர் ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்றது. பத்து வயது முதல் எண்பத்தைந்து வயது வரை இருக்கக்கூடியவர்கள் இந்த வகுப்பில் பங்கேற்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் இரவு எட்டு ஐம்பத்தைந்து மணி முதல் பத்தே கால் மணி வரை நடைபெறக்கூடிய இந்த வகுப்பில் உள்நாடு வெளிநாடு என யார் வேண்டுமானாலும் இதில் பங்கேற்கலாம். முக்கியமாக டிஎன்பிஎஸ்சி மற்றும் இதர தேர்வு எழுதக்கூடியவர்கள் பங்கேற்கலாம். இந்த வகுப்பில் இணைய ஒன்பது சுழியம் எட்டு சுழியம் நான்கு ஐந்து எட்டு சுழியம் ஐந்து மூன்று என்ற புலனை எண்ணில் தங்களுடைய பெயர், ஊர், வயது, படிப்பு இவற்றை தெரிவித்தால் போதும். அனைத்து விவரங்களையும் தங்களுக்கு தருகின்றேன். இந்த வகுப்பில் நடைபெறக்கூடிய புதிய பாடத்திட்டம் எவை எவை என்பதை பார்க்க இருக்கிறோம். முதலில் எழுத்து பயிற்சி. எழுதுகின்ற பொழுது பிழை வருது, சரி பண்ணிடலாம். வாசிக்க தெரியவில்லையா, வாசிப்பு பயிற்சி கொடுக்கப்படும், எழுத்து பயிற்சி கொடுக்கப்படும். அதைத் தொடர்ந்து பொருள் அறிதல், நூலும் நூலாசிரியரும், அடைமொழியால் வழங்கப்படும் பெயர்கள், பிரித்து எழுதுதல், மேற்கோள் வரிகளில் இருக்கக்கூடிய தொடர்பும் தொடரும், எதிர்ச்சொல் அறிதல், பொருந்தா சொற்களை அறிதல், ஒருமை பன்மை வேறுபாடுகள், வலுவு சொற்கள், முக்கியமாக வல்லினம் மிகுமிடம், வல்லினம் மிகாமிடம், மரபு பிழைகளை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல், ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை வழங்குதல், மரபு தொடர்கள் அமைத்தல், ஒரு தொடரில் கொடுத்திருக்கக்கூடிய பிழைகளை எல்லாம் நீக்குதல், சொற்களில் இருக்கக்கூடிய ஒலி வேறுபாடுகள், அதாவது மயங்கொலி சொற்கள் ல ல ழ ர ர ந ந என்று சொல்லக்கூடிய இதன் மூலமாக வரக்கூடிய ஒலி வேறுபாடுகளை எல்லாம் களைதல், வேர்ச்சொற்கள் அறிதல், இப்படி தமிழில் என்னென்ன இலக்கண வகைகள் இருக்கின்றதோ அதையெல்லாம் நடத்த இருக்கின்றேன். வகுப்பில் பங்கேற்க நினைப்பவர்கள் ஒன்பது சுழியம் எட்டு சுழியம் நான்கு ஐந்து எட்டு சுழியம் ஐந்து மூன்று இந்த புலனை எண்ணில் உங்களுடைய விவரங்களை தெரிவித்தால் நான் அனைத்து விவரங்களையும் உங்களுக்கு தருகிறேன். சரிங்களா? டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள் அன்று வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சாத்து பலகையால் அணியக்கூடிய அணி, பலகையால் செய்யப்பட்ட அணி என்று ஒரு காரணம் வைக்கின்றோம். அப்ப காலதர் என்பதற்கு ஒரு காரணம் வைக்கின்றோம். அதெல்லாம் காரண பெயர்ல வரக்கூடிய.